பழனி சண்முகா நதி அருகே உல்லாசத்திற்கு அழைத்து வழிப்பறியில் ஈடுபட்ட இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பேர் கைது. திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் காவல் நிலையத்திற்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரெட்டியாசத்திரத்தைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் புகார் ஒன்றை அளித்திருந்தார். அதில் இரண்டு பெண்கள் தன்னை உல்லாசத்திற்கு அழைத்தனர். அப்போது அங்கு வந்தபோது தன்னை பெண்களுடன் இருக்கும்போது மறைந்திருந்து ஆண் நண்பர்கள் புகைப்படம் வீடியோக்கள் எடுத்ததாகவும் பின்னர் தன்னிடமிருந்த செல்போன், பணம் உள்ளிட்டவையை கத்தி காட்டி மிரட்டி பறித்து கொண்டு தப்பி ஓடிவிட்டதாகவும் புகார் ஒன்றை அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் டிஎஸ்பி தனஜெயம் ஆய்வாளர் மணிமாறன் உத்தரவின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்ததில் சண்முகா நதி அருகே போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது சந்தேகத்துக்கிடமாக இரண்டு கார்களில் வந்த ஐந்து பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் திண்டுக்கலைச் சேர்ந்த குணசேகரன், நத்தத்தைச் சேர்ந்த பாலமுருகன், திண்டுக்கலைச் சேர்ந்த லோகநாதன், சின்னாளப்பட்டியைச் சேர்ந்த பவித்ரா, சிலப்படியைச் சேர்ந்த காமாட்சி மற்றும் பிடித்து விசாரித்த போது கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனியார் விடுதியில் ரமேஷ் என்பவரிடம் வழிப்பறியில் ஈடுபட்டு தெரிய வந்ததை அடுத்து அவரிடம் இருந்த எக்ஸ்யூவி கார் கொடைக்கானலில் இருந்து நிசான் காரை தேடி வந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் அரிவாள் நான்கு செல்போன்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டு ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதேபோல் கொடைக்கானலிலும் சம்பவங்கள் நடந்துள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பழனியில் ஆண்களை உல்லாசத்திற்கு அழைத்து அதை மறைந்திருந்து வீடியோ பதிவு செய்து கொண்டு கத்தியை காட்டி ஆண் நண்பர்கள் மூலம் பணம், செல்போன் உள்ளிட்டவை பறித்து கொண்டு இதை வெளியே சொன்னால் ஆபாச வீடியோக்களை வெளியிடுவோம் என மிரட்டி வரும் கும்பலை கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.